வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்தும் பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பொது பணிகள், சாலை பணிகள், கட்டிட பணிகள் அனைத்திற்குமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஆறு வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது உயரழுத்தம் காரணமாக தமிழ்நாட்டிலே கடும் வெப்பம் நிலவுகிறது. இதுல மார்ச் ஆறு, ஏழு, எட்டு தேதிகளிலே உச்சபட்ச வெப்பம் நூறு டிகிரியை தாண்டும் என்று அறிவித்திருந்தோம். முப்பத்தி எட்டு டிகிரி வெப்பம் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டும் தாண்டி இருக்கிறது. நேற்றைக்கு சற்று குறைந்திருந்தாலும் இன்றைக்கு கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வெப்ப அலை என்பது மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த குளிர்காற்று இரவிலே மேற்கே குளிரையும், அதே நேரத்தில் அதே குளிர்காற்று பகலில் வெப்பமடைந்து உள் மாவட்டங்களில் மேற்கே அனலையும் கொடுக்கும். ஆக இரவிலே குளிரலை, பகலிலே அனல் அலை வரக்கூடிய ஆறு, ஏழு, எட்டு மூன்று நாட்களும் உச்சபட்சத்தை எட்டும். குறிப்பாக ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கரூர் ஆகிய மாவட்டங்களில் உச்சபட்சத்தை எட்டும். திருச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு எட்டினாலும் நம்பர் ஒன் இடத்தை ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல், தருமபுரி பெறும். இந்த காற்று மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது பாலக்காட்டில், கேரளாவில் பாலக்காட்டில் அனல் காற்று அதிகமாக இருக்கும். ஆக இந்த நிலை மூன்று நாட்களுக்கு தொடர இருக்கிற நிலையில அடுத்து வர இருக்கிறது காற்று சுழற்சி, தாழ்வு சுழற்சி. இது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றும். தற்பொழுது உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினாலே வெப்ப அலை, குளிர் அலை. தாழ்வு சுழற்சி வந்தால் கடற்காற்றை, நீராவி காற்றை கொண்டு வந்து ஏற்றும். நிலநடுக்கோட்டு நீராவி காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இணைந்து மேக உற்பத்தி ஏற்படுத்த போகிறது. வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு தேதிகளிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை காத்திருக்கிறது. காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கிடைக்கும் என்பதனால, அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கும் விதமாக கிழக்கு காற்று வரும் என்பதன் காரணமாக மழைப்பொழிவு கனமழை பொழிவாக கணிக்கப்பட்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக கனமழை பொழிவு இருக்கிறது. பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களிலே மிக கனமழை பொழிவு கொடுக்கலாம். குறிப்பாக பதினோராம் தேதி இந்த மழைப்பொழிவு உச்சபட்சம், அதாவது பதினோராம் தேதி மாலை இரவிலே உச்சபட்ச மழைப்பொழிவை பெறும்.
பத்தாம் தேதி இரவிலிருந்தே வானிலை மாறும். பதினோராம் தேதி காலை கடலோரம் தொடங்கும் மழை பதினோராம் தேதி மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டி பிடிக்கும். பனிரெண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் இருக்கும், தென் மாவட்டங்களில் இருக்கும். பனிரெண்டாம் தேதி தீவிரம் குறைந்திருந்தாலும் பதிமூன்றாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே குழப்ப வானிலையும் மழை வானிலையும் கொடுக்கும். உச்சபட்ச மழை என்பது பதினோராம் தேதி இருபத்தி நான்கு மணி நேரம், பனிரெண்டாம் தேதி ஒரு பனிரெண்டு மணி நேரம், ஆக மொத்தம் முப்பத்தி ஆறு மணி நேர வானிலை தான். முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு மழை வானிலை இருக்கிறது. தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கும் மழை உண்டு. சென்னை திருவள்ளூருக்கு தூறல் நனைக்கலாம். அதற்கு தெற்கே லேசான மழைப்பொழிவு இருக்கலாம். கடலூருக்கு தெற்கே மிதமான மழைப்பொழிவாக இருக்கலாம். மயிலாடுதுறைக்கு தெற்கே கனமழை பொழிவாக இருக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு உள்ளே போய் மேற்கு தொடர்ச்சி மலை வரை மிதமானது முதல் சற்று கனமழையும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழை பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முப்பத்தி ஆறு மணி நேர மழைப்பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். தற்பொழுது அறுவடைக்கு தயாராக கொடுக்க நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். வானிலை அறியாமல் இருந்திருந்தாலும் அவர்களுக்கு இந்த வானிலையை அறிவித்து பதினொன்று பன்னிரண்டு மழை என்று ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் தற்பொழுது அது தூறல் சாரலாக போய்விடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்தி, டெல்டா தென் தமிழ்நாட்டுக்கு உறுதியாக கனமழை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தி அவர்களையும் வரக்கூடிய முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் வரக்கூடிய பத்தாம் தேதிக்குள் அறுவடை முடிக்க கேட்டுக்கொள்ளுங்கள். அறுவடை மற்றும் வைக்கோல் சேகரித்தல் மற்றும் அனைத்தையும் நிறைவு செய்து பதினோராம் தேதி மழை உறுதி என்பதை உறுதிபட தெரிவித்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு அவர்களுக்கும் வழிகாட்டிடுங்கள். மேலும் விதைப்பு பணி விதைப்பு பணியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விதைக்கு விதைக்க முற்பட்டு விதைப்பு செய்தும் மழையால் பாதிப்படைந்தது. அடுத்து விதைப்பு செய்வதற்கு ஏற்ற நிலம் இல்லை, அதிக ஈரப்பதமாக இருக்கிறது. உலர்ந்த பிறகு விதைக்கலாம் என்றால் உலர்ந்து உலர்ந்து கொண்டிருக்கிறது. ஓரிரு நாளில் விதைப்பதற்கு ஏற்ற நிலம் தயாராகிவிடும். ஆனால் மழை வந்துவிடும். உளுந்து, எள் போன்றவை அதிக தண்ணீர் தேங்கினால் பாதிப்படையும். உளுந்து கூட பிரச்சனை கிடையாது, எள் போன்றவை. ஆகவே இதனை கவனத்தில் கொண்டு டெல்டா மாவட்டங்களுக்கு பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் விதைப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய உங்களுடைய நிலத்தின் தன்மை, நிலத்தின் மேடு பள்ளம் போன்றவை ஏற்ற, அதாவது ஆழத்தன்மை, நீர் தேங்கும் தன்மை, இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு உங்களு உங்களிடமே அந்த முடிவை விட்டு விடுகிறேன். சிலர் மேடான பகுதியாக இருக்கலாம், அங்கே மணல் பகுதியாக இருந்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் குடித்துவிடும், அதற்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆகவே பொதுவாக சொன்னால் பதினொன்று பனிரெண்டு, குறிப்பாக பதினொன்று பிற்பகல் கனமழை காத்திருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல் பத்தாம் தேதி வரை எந்த பிரச்சனையும் கிடையாது. பதினோராம் தேதி மழை. செங்கல் சூளை பணி பத்தாம் தேதி வரை எந்த பிரச்சனையும் கிடையாது.
கட்டிடப்பணி, வண்ணம் பூசல் எல்லாமே பதினோராம் தேதி மழை உறுதி. உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினோராம் தேதி வேதாரண்ய பகுதிக்கு கனமழை தெரிகிறது. தூத்துக்குடிக்கும் கனமழை தெரிகிறது. தற்பொழுது உப்பு பாத்தியில் இருக்கக்கூடிய உப்பை வரக்கூடிய பத்தாம் தேதிக்குள் வாரி சேகரித்திடுங்கள், மூடி பாதுகாத்திடுங்கள். பதினோராம் தேதி கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பதினோரு பன்னிரெண்டு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதியில முப்பத்தி ஆறு மணி நேரம் மழை வானிலை மட்டுமே. ஆனால் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரமும் பெய்யாது. அந்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் ஏதேனும் ஓரிரு மணி நேரங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும், ஆங்காங்கே கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்களிலே, அதாவது பதினொன்று பன்னிரெண்டுக்கு பிறகு இடைவெளி இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அனைத்து பணிகளுக்குமே இடைவெளி இருக்கிறது. இரண்டு நாள் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வேகமாக அந்த காற்று காற்று சுழற்சி விலகி போய்விடும். அடுத்த காற்று சுழற்சி பதினெட்டாம் தேதி வந்து மிரட்டு வானிலையை கொடுக்கும். உடனடியாக மழைப்பொழிவு கொடுத்து விடாது. மேகமூட்ட வானிலை, தூறல் வானிலை என்று மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய இருபதாம் தேதி வாக்கிலே புதிய காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் அமைந்து சற்று கிழக்கு காற்றை ஏற்றி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை சற்று தீவிரப்படுத்தலாம். எது எப்படியோ பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குழப்பமான வானிலையும் தூறல் வானிலையும் இருக்கும். மாத இறுதி நாளிலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு இறுதி வாரத்தில் தென்சீன கடற்பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து இலங்கைக்கு அருகே வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இறுதி நாளிலே இலங்கைக்கு அருகே வந்து நல்லதொரு மழைப்பொழிவை மார்ச் இறுதி வார இறுதி வாரத்தின் இறுதி நாட்களிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையும் கவனத்தில் கொண்டு வானிலை அறிவியலுடன் இணைந்திருந்து கோடை என்பது வெயிலும் இருக்கும், அனலும் இருக்கும், மழையும் இருக்கும், இதமான வெப்பமும் இருக்கும், எல்லாம் கடந்ததுதான், எல்லாம் கலந்ததுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். மழையை நம்பி எந்தவித விவசாயம் செய்துவிடக்கூடாது. மழை ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்துங்கள். மழை பொழிந்த பிறகு சேமியுங்கள். சேமித்த பிறகு அந்த இடத்துல நீங்கள் விவசாயம் செய்ய தொடங்குங்கள். மழை நாம் நினைக்கும் பொழுது பொழியாது, அது பொழியும் பொழுது நாம் சேமிக்க வேண்டும் என்பது நாம் கடமையாகும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் ஒரு முறை பதினொன்று பன்னிரெண்டு மழை உறுதி. அறுவடையை விரைந்து முடித்திடுக. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதிராததற்கு இடைவெளி பதிமூன்றிலிருந்து இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி.